கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் யாரெல்லாம் வெளிநாட்டோருக்கு கனெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஏதாவது ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கோர்ஸை முடிப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் யாரெல்லாம் அப்பாவால் நன்மையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அப்பாவுடைய அன்பு ஆதரவு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் ஆன்சைட்டுக்கு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் பரவாயில்லாமல் இருக்குது. உங்கள் கையில் பணம் தனம் இருக்குது. இந்த வாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். கூடிய வரைக்கும் ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். எல்லா விதமான உறவுகளோடையும் உறவுகளை நட்புகளை டெவலப் பண்ணுங்கள். இது இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். குறிப்பாக போக்குவரத்து வண்டி வாகனங்களை எச்சரிக்கையாக போங்க. இந்த வாரத்தில் ப்ராப்பர்ட்டி எதுவும் சேல் ஆகலைன்னா பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். வீடு மாறுறதில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். புதிய புதிய முயற்சிகளில் ஒரு இடைக்கு ரெண்டாவை யோசித்து செயல்படுங்க. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. ஸோ மேனுஃபேக்சரிங் லைனில் நீங்கள் இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இந்த வாரம் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஸோ வேலை இல்லைங்கிற சூழ்நிலை எதுவுமே இல்லை. நல்ல வேலை இருக்குது, நல்ல வருமானங்கள் இருக்குது. வேலையில் ஏதாவது ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எதிர்பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. வேலையிலே உங்களுக்கு இன்னர் சேஞ்சஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது அத்தனையுமே இந்த வாரம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் முருகனையும் பிரதானமாக விநாயகரையும் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்.